திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
அடம்படி வேலணி சேவலன பாடும் பணியே பணியாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் பாடும் தனியானை சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி.
திருக்கை
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாடல்
எழுநூத்தி எழுபத்தி
நூற்றி எழுபத்தி ஒன்று, இறக்கும் அவர்க்கும் திருவிடைக்கழியில் பாடியிருக்காரு. இந்த பாடலை ரொம்ப கடினமாக கொடுத்துருக்காரு. கஷ்டப்பட்டு பாட போகிறேன். இது கஷ்டப்பட்டு பாடுறது இல்லை, இஷ்டப்பட்டு பாடுறது. நம்ம திருப்புகழை முருகப்பெருமான விருப்பத்தோடு பாடணும்னு சொல்லியிருக்கார். எப்படி இருந்தாலும் அவர் தான் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறவர். வாங்க, இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கமெண்ட் பண்ணுற அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். பார்த்து நல்ல ஆதரவு கொடுக்குற உங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும்.
எல்லாருக்கும் வியூவர்ஸ் எல்லாருக்கும்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
உண்மையாலுமே நம்ம பாட போகிறோம் பாருங்க. சந்தமே பாருங்க. தன தன தத் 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 தனதானா. எப்படி இக்கு வச்சு பாடியிருக்கார் பார்த்தீங்களா? இரக்கும் அவர்க்கு இரக்கம் மிகுத்து அளிப்பன சொப்பனத்திலும் அற்ற எனக்கு இயலுக்கு இசைக்கு எதிர் எப்புலவோர் இயலுக்கு இசைக்கு எதிர் எப்புலவோர் என்று எடுத்து முடித்தடக்கை முடித்து இரட்டை உடுத்து இலச்சினையிட்டு அடைப்பை இட பிரபுத்துவம் உற்ற இயல் மாதர் குறுக்கு முகத்தினை குழலை பனிப்பிறை ஒப்பு என புயல் ஒப்பு என குறுகி கலைக்குள் மறைத்திடு மானின் குழப்பு அடியில் சலப்பம் இடும் இப்பவ கடலை கடக்க இனி குறித்து இரு பொன் கழல் புனையத் தருவாயே. அறக்கரடல் கடக்க அமர்கலத்து அடையப் புடைத்து உலகுக்கு அலக்கண் அறக்குல கிரி பொட்டெழ வாரி அனைத்தும் வரப்புற சுரர் கற்பகப் புரியில் புக கமலத்தனை சிறையிட்டு இடைக்கழியில் பயில்வோனே. கரக்கரடக் கழிற்று மறுப்பு உலக்கையினில் கொழித்த மணிக்கழைத்த தரளத்தினை திணையில் குறுவாலை கனிக்குறவ குறிச்சியினில் சிலை குறவர்க்கு இலச்சை வர கயத்தொடு கைப்பிடித்த மன பெருமாளே. குறத்தி பெண்ணை கைப்பிடிச்சதை சொல்கிறாரு. எல்லாருக்கும் கல்யாண காலம் இந்த பாடலை கேட்கறது. வாங்க இதுக்கான சொல் விளக்கத்தை படிப்போம். பாடல் பார்த்தீங்களா எப்படி இருக்குது, நம்மளை வச்சு செஞ்சுருக்காரு. இதை விட கடினமான பாடல்லாம் இருக்குது. யாசிப்பவர்களுக்கு மிக்க இரக்கம் கொண்டு கொடுப்பன என்பது கனவிலும் இல்லை என்று சொல்லும்படியான எனக்கு பாருங்க, யாரையும் வெளி யாரையும் அவர் சொல்ல மாட்டார். என்ன நானே சொல்லிக்குவார், எனக்கு இந்த புத்தியே கிடையாது. யாரும் அம்மா பசின்னு வந்தால் எது யாசிப்பவர்களுக்கு மிக்க இரக்கம் கொண்டு கொடுப்பனை என்பது என்னுடைய கனவுலையும் அந்த புத்தி கிடையாது. இயற்றமிழிலோ இசைத்தமிழிலோ எதிர் நிற்கக்கூடிய எந்த புலவர் உள்ளார் என்று மமதையுடன் பாடல்கள் அமைத்து தலையையும் பெரிய
கைகளையும்
கைகளையும் அலங்கரித்து ஆடம்பரமான அரை ஆடை மேல் ஆடைகள் மேல் ஆடைகளை உடுத்து முத்திரை மோதிரம் அணிந்து பெரிய பெரிய வித்வான்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருப்பாங்க. நல்ல பெரிய டாலர் வச்ச செயின் அப்படி இப்படி பத்து விரல்லையும் மோதிரமும் அப்படி ஒரு டாம்பிகமாக அவங்க அவங்களுடைய அப்படி பார்த்தாலே ஒரு மிடுக்கு, அவங்க போட்டிருக்கிற அங்க வஸ்திரம் அப்படியெல்லாம் அப்படி இருக்கும்.
மோதிரம் அதுக்கு சண்டை நீட்டுவாங்க.
அதை மாதிரி சொல்கிறாரு.
முத்திரை மோதிரம், முத்திரை மோதிரம்
ஒருவர் வெற்றிலை பை ஏந்தி வர பெரிய தலைவனின் ஆடம்பரங்களை மேற்கொண்டு அங்கு வந்து பொருந்திய மாதர்களின் குரங்கு போன்ற முகத்தை குளிர்ந்த நிலவுக்கு ஒப்பென்று கூந்தலை மேகத்துக்கு ஒப்பென்றும் சொ அணைந்து சும்மா இருக்கிற சுமாராக இருப்பாங்க பொம்பளைங்க, நம்மளை மாதிரி இருக்கிறவங்கள கூட புகழ்ந்து பாடுவாங்களாம்.
வர
அழகு ம இது போல் இருக்கிறீங்க, அப்படி இருக்கிறீங்க, இப்படி இருக்கிறீங்க, உங்களுடைய ஹேர் ஸ்டைல்லாம் அப்படி இருக்குது அப்படின்னு அவங்களெல்லாம் முகஸ்துதி பண்ணுறது.
கூந்தல் கூந்தல்லாம் அப்படி இருக்குது அப்படின்னு
அந்த மாதிரி எல்லாம் பண்ணி புகழ்ந்து பாடி அவருக்கு வெத்தலை துப்ப அந்த மென்று துப்புறதுக்கு அதுக்கு முன்ன உங்களுக்கெல்லாம் தெரியாது, இப்படி இருக்கும்.
அவங்க ஆறு ஆறு
நம்ம குழவுலாம் நம்ம சொம்பு கடைச்சல் பிடிச்ச மாதிரி இப்படி இருக்கும் சொம்பு. அதுக்கு வாய் வந்து இப்படி இருக்கும், பாதம் வந்து இப்படி இருக்கும். நம்ம தாக் சொம்புன்னு சொல்கிற மாதிரி இருக்கும். அது அது வெத்தலை படிகம்னு சொல்லுவாங்க. பித்தளையில் இவ்வளோ பெருசு இருக்கும், இவ்வளோ பெருசு இருக்கும், எவ்வளோ பெருசு வேணாலும் இருக்கும். எங்கள் பாட்டி இவ்வளோ பெருசு வச்சுருந்தாங்க. அதை நல்லா காலையில் எழுந்த உடனே அதை எச்சில் ஊற்றிட்டு பல பல பலன்னு துலக்குவாங்க. நைட்டு எடுத்து என்ன பண்ணுவாங்க, தலைமாட்டில் வச்சுப்பாங்க. வெத்தலை பாக்கு போடுவாங்க இல்லையா, துப்பு துப்புன்னு துப்பி வைப்பாங்க.
அதை தூக்குவாங்க.
அது மாதிரி இந்த ப பாடுற புலவர்கள்லாம் அதை தூக்கின்னு வர்றதுக்கு ஒரு ஆள் வச்சுருப்பாங்க.
அதை தூக்கிட்டு வர்றதுக்கு ஒரு ஆள் ஒரு ஆள்
வெத்தலை பை வச்சுருப்பாங்க.
அவன் தூக்கி கையை நீட்டுவான்.
அதை மென்று துப்பி துப்பிக்கின்னு பாட்டெல்லாம் பாடுவாங்க. பிறப்பு என்ற கடலை நான் தாண்டி உய்ய இனி அடியேனாகிய என்னை
கண் பார்த்து
கண் பார்த்து உனது அழகிய திருவடி என்னும்
தெப்பத்தை தந்தருளி தந்தருளுக.
தெப்பத்தை தெப்பத்தை தந்தருளுக. அசுரர்களின் வலிமையை தொலைக்க போர்க்களத்தில் நன்றாக அழைத்து அடித்து உலகின் துன்பம் நீங்க உயரிய கிரௌஞ்ச மலை பொடிபட்டு உதிர எல்லா கடல்களும் வற்றி போக தேவர்கள் கற்பக லோகமாகிய பொன்னுலகில் குடியேற தாமரையில் வீற்றிருக்கும் பிரமனை சிறையில் அடைத்து திருவிடைக்கழி என்னும் தலத்தில் பொருந்தி இருப்பவனே.
கொஞ்சமலை பொடிபட்டு உதிர சிறையில் அடைத்து திருவிடைக்கழி என்னும் தலத்தில் பொருந்தி இருப்பவனே. அந்த வச்சுக்கிறாங்க.
இந்த எல்லா கடல்களும் வற்றி போக தேவர்கள் கற்பக லோகமாகிய பொன்னுலகில் குடியேற, பாருங்க கடல்லாம் வற்றி போயிடுச்சு. ஆனால் தேவர்களுக்கு நல்ல
கற்பகலோகம்
கற்பலோக கற்பக லோகத்தை பொன்னுலகில் குடியேற கொடுத்துருக்காரு.
பொன்னுலகில் குடியேற அவங்க கொடுக்குறாரு.
இந்த பாடலை யாரெல்லாம் பாடுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் சுமாரான வீடு கிடைக்காது, சூப்பர் வீடு கிடைக்கும். அதனால் தேவர்களுக்கு பொன்னுலகில் குடியேற தாமரையில் வீற்றிருக்கும் பிரமனை சிறையில் அடைத்து திருவிடைக்கழி என்னும் தலத்தில் பொருந்தி இருப்பவனே.
தலத்தில் பொருந்தி இருப்பவனே.
பிரணவ மந்திரம் தெரியலன்னு சொல்லிட்டு பிரம்மாவை சிறையில் அடிச்சார் இல்லையா, அதை சொல்கிறாரு. நம்மளுக்கு இந்த பாடம் தெரியல, படிப்பு தெரியலன்றதெல்லாம் கிடையாது. முருகப்பெருமானை பாடினா நம்ம தலையில் ஒரு குட்டு வச்சு நல்ல அறிவு கொடுப்பார். ஆகையினால நல்ல வீடு கிடைக்கவும் நல்ல மணாளன் கிடைக்கவும் இந்த திருப்புகழ் அருமையான செல்வ வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது. துதி கையையும் மத நீர் பாய்ந்த சுவட்டையும் உடைய யானையின் தந்தமாகிய உலக்கையை கொண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட ரத்தினங்களையும் மூங்கில்
மரத்தை
முத்தையும் திணை குத்துவது போல இடித்து விளையாடுபவளான வள்ளியை பாருங்க.
வள்ளிய
அந்த அம்மா என்ன எதை வச்சு குத்தி விளையாடுறாங்க பாருங்க. நெல் குத்துவாங்க, கம்பு குத்துவாங்க, கெவுரு குத்துவாங்க.
ஆனால்
ரத்தினத்தையும் முத்தையும் போட்டு உலக்கையில குத்தி விளையாடின்னுக்கிறாங்களாம். வேங்கை மரங்கள் உள்ள குறிஞ்சி மலை நில ஊரில் வில்லை ஏந்தும் குறவர்களுக்கு வெட்கம் உண்டாகும்படி கணபதியாகிய யானையின் உதவியோடு கைப்பிடித்த மணவாள பெருமாளே.
புறவர் உதவியோடு வேங்கை
ஒரு அருமையான பாடல் பார்த்தீங்களா? படிக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தது. எவ்வளோ ஒரு நம்மளுக்கு தயால குணம் தர்ம குணம் வேணுமன்றதை முதல் அடியிலேயே வற்புறுத்துறாரு. இப்படியெல்லாம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அழகான இந்த பாடலை இப்போ பாடுவோம். குறை எதுவும் பார்க்காதீங்க. நான் எந்த திருப்புகழ் வகுப்புலையும் படிக்கலை. நாமும் திருப்புகழ் படிக்கணும், பாடணும். இது முருகப்பெருமானுடைய திருவருள். திருச்சிற்றம்பலம். ஸ்பீடாக என்னால் இக்கி வச்சு பாட முடியாது, ஸ்லோவாக தான் பாட போகிறேன். இறக்கும் அவர் கிறக்கமிகு தெளிப்பன சொப்பனத்திலுமற்றனக்கியலு திசைக்கெதிரே புலவோரென் ரெடுத்து மூடி தடக்கை மூடி திரட்டையுடு திலச்சினையிட் படப்பையிட பிரபத்துவமுற்றியல் மாதர் குரக்கு முகத்தினை குழலை பனிப்பிறையோ பெனப்புயலோ பெனக்குறுகி கலைக்குள் மறை திடுமானின் குளப்படியிற் சலப்படுமி பவக்கடலை கடக்க இனி குறித்திரு பொற் கழற்புனையை தருவாயே. அறக்கரடர் கடக்க அமர் களத்தடைய புடைத்துலகு கலக்கணரர் குளக்கிரி பொட்டெழவாரி அனைத்தும் வர புறச்சூரர் பகற்புரியேர் புக கமல தனச்சிறையிட்டிடை கழியிற் பயில்வோனே கர கரட களிற்றுமறு புலக்கையினீர் கொழித்த மணி கழைத்தரல தினை தினையிற் குருவாலை கனி குறவ குறிச்சியினிற் சிலை குறவ கிளைச்சவர கயத்தொடு கை பிடித்த மன பெருமாளே கயத்தொடு கை பிடித்த மன பெருமாளே. இரக்குமவர் இரக்கமிகு அளிப்பன சொப்பனத்திலும் அற்ற எனக்கு இயலுக்கு இசை எதிர் எப்புலாவோர். இந்த அருமையான திருப்புகழை பாடுங்க, படிங்க, முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. பார்த்தீங்களா, எனக்கு வயது அறுபத்தி மூணு, நான் பதினாறு வயசு பொண்ணு இல்லை. அறுபத்தி மூணு வயதான கிழவிய அறுபத்தோரு வயசில் திருப்புகழ் பாட வச்சிருக்கார். பாருங்க, இந்த ரெண்டு வருஷத்தில் என்னை திருப்புகழே பாட தெரியாமல் அழுத என்ன எந்த அளவுக்கு தேத்தியிருக்காருன்னு. அப்படி ஒரு முருகப்பெருமானுடைய திருவருள் கிடைச்சா நாமும் நல்ல வண்ணம் இந்த மண்ணிலே வாழலாம். ஏன்னா ஞானசம்பந்தருடைய முருகர் தான் ஞானசம்பந்தர்னு நம்ம அருணகிரிநாதர் சொல்றார். அவர் பாடுவார், மண்ணிலே நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, கண்ணில் நல் அமுது ஊறும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. அந்த அப்பாவும் அம்மாவும் அப்படி இருக்கிறாங்க, அவங்க வாழற வாழ இந்த மண்ணில் நல்ல வண்ணம் வாழ வைப்பாங்க அப்படின்னு சொல்லி வாழ்த்தி பாடுறார். அந்த மாதிரி முருகப்பெருமானுடைய திருவருள் கிடைச்சா நம்ம நல்ல வண்ணம் வாழலாம். வாழறதுக்கான இந்த திருப்புகழை பாடுங்க. எவ்வளோ ஒரு கஷ்டமான பாடலை என்னை பாட வச்சிருக்காரு பாருங்க. திருப்புகழே தெரியாது. நான் இந்த இந்த யூடியூப் தொடங்கிறதுக்கு முன்னாடியே நான் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி திருப்புகழ் தொடங்கலை. அப்போல்லாம் கொரோனா பீரியடு.
ஒரு சின்ன குழந்தை இந்த இந்த இடத்துல தான் கட்டிலில் படுத்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த இவ்வளோண்டு குழந்தை, நல்ல மயில், மயிலும் முருகரும் நடந்து என் கட்டில் கால் கிட்ட வந்து நிற்கிறாங்க. நான் தான் அப்போல்லாம் முருகருக்கு எனக்கு சண்டைன்னு சொன்னேன் இல்லையா, எங்கள் அப்பா தான் நான் பாடுவேன். அப்போல்லாம் கூட இன்னும் நான் யூடியூபே ஆரம்பிக்கலை, தேவாரம் திருவாசகமே போடல. முதல்ல எடுத்த உடனே எனக்கு முருகர் தான் வந்தார். வந்து கட்டிலாண்ட வந்து ஓடி ஓடி விளையாடுறாரு. நான் இது என்ன இது, இந்த குழந்தை எப்படி வந்து, நம்ம கதவெல்லாம் சாத்தி வச்சுருக்கோம், இந்த குழந்தை எப்படி வந்து மயில் வேற வந்துக்குது, இந்த முருகர் எப்படி வந்து, நம்ம தான் முருகரையே கும்பிட்றது அவ்வளோவா நம்ம நினைக்கிறது இல்லையே, முருகர் வந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு எழுந்து முருகருடைய இதுவெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். பார்த்துக்கிட்டு இருந்தால் எனக்கு ப்ரெஷர் அதிகமாகிடுச்சு. ஏன் வந்தார் கனவுல முருகர், என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றுமே புரியல. திடீர்னு முருகர் வந்து காட்சி கொடுத்தாரே, நம்மளுக்கு என்ன அறிவுறுத்துறாரு, நம்ம இவ்வளோ நாளும் முருகரை விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு விட்டுட்டேன், அதோட மறந்துட்டேன். அப்புறம் ஒரு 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 ரெண்டு மாதம் கழித்து ஒரு மலை மாதிரி இருக்குது. இப்போ தான் எனக்கு யோசனை வருது, அது மருத மலை மாதிரி இருக்குது. அந்த கோயிலுக்கெல்லாம் முருகர் கோயிலுக்கெல்லாம் போய் வந்திருக்கேன். அங்கே ஒரு குழந்தை, சின்ன குழந்தை, இந்த குழந்தைய யார் இங்கே விட்டு போனது, இந்த குழந்தை யார் இங்கே விட்டு போனதுன்னு இடுப்பில் தூக்கி வச்சுன்னு கத்துறேன். அதை யாருமே வந்து என்னான்னு கேட்கவே இல்லை. அது அது ஒரு இது கனவு வந்தது. அப்புறம் அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி போட ஆரம்பித்த பிறகு ஒரு வருஷம் போட்டு முடித்த பிறகு எங்கள் அப்பா முருகரை பாடு அப்படின்ட்டார். என்னடா இது முருகரை பாடு, திருப்புகழ் பாடுன்றாருன்னுட்டு சரி எங்கள் அப்பாவுடைய விருப்பத்தை நிறைவேற்றணும், எங்கள் அப்பா சொல்லிட்டார் இல்லையா, அதுக்கு மறு ஒப்பின் மறு இதுவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திருப்புகழை பாட ஆரம்பித்தேன். முருகப்பெருமானுடைய திருவருள் எனக்கு பரிபூரணமாக இருக்குது அப்படின்றத இந்த திருப்புகழ் மூலம் தெரிஞ்சுக்குங்க. எனக்கு ஒன்றுமே தெரியாது, என்னை எப்படி பாட வச்சிருக்கார் பார்த்தீங்களா? நான் பெருமைப்படல, நான் எப்படி பாடிக்கிறேன் பத்தியான்னு. அகராதியே தெரியாதன்னா எப்படி அந்த எழுத்துக்களை எப்படி படிக்கிறேன்றதை பாருங்க. அதுதான் இறைவனுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம். எனக்கு வரக்கூடிய இடர்களையும் இடர்களை எல்லாம் தடுத்தாட்கொள்பவன் தங்கமயில் வாகனன். அவனை வணங்கி வழிபாடு பண்ணி யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.